Tube Tamil வணக்கம். ஈரான் அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்த தயார் என்று அறிவித்துவிட்டது. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அவசர அவசரமாக துருக்கி அதிபரை சந்திக்க துருக்கி அங்காராவில் இறங்கினார். அமெரிக்க அதிபர் தன்னுடைய சகாக்களுடன் ஆலோசனை, அடுத்து என்ன செய்யலாம், அமெரிக்காவினுடைய அடுத்த போர்க்கப்பல் யு எஸ் எஸ் டி பிளாக் உடனடியாக மத்திய கிழக்கிற்கு புறப்பட்டு இருக்கின்றது. ஆறு வரையான போர்க்கப்பல்கள் ஈரான் கரையை நெருங்கி கொண்டிருக்கின்றன. ஈரானை பொறுத்தவரையில் தங்களுடைய இடைத்தூர ஏவுகணை போதும் அமெரிக்காவினுடைய கப்பல்களை மூழ்கடிப்பதற்கு என்று எச்சரித்திருக்கின்றது. அமெரிக்காவிற்கு துணையாக செய்தது போல ஐரோப்பிய ஒன்றியம் அவசர அவசரமாக ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவின் மீது தடை விதித்து பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருக்கின்றது. இவர்கள் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடையவர்கள் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் பிரகடனம். துருக்கி அதிபர் அவசர அவசரமாக அமெரிக்க அதிபருடன் தொலைபேசி வழி செவ்வாய்க்கிழமை பேசியிருந்தார். என்ன பேசப்பட்டது என்பதை விளங்கப்படுத்தவில்லை. ஆனால் நிலைமை மிகவும் நெருக்கடியான ஒரு சூழலில் யாரும் எதிர்பாராத ஒரு இடத்தை நோக்கி சூழ் கொண்ட மேகமாக திரும்பி இருக்கின்றது. நிலைமை யூ டேர்னாக இருக்கின்றது. துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் ஈரானினுடைய அதிபருடன் தொலைபேசி வழியாக பேசி இருக்கின்றார். அதை தொடர்ந்து அப்பாஸ் அரக்சி இப்பொழுது துருக்கியில் இறங்கி துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேசிக் கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து துருக்கி அதிபருடன் அவர் பேச இருக்கின்றார். இந்த விவகாரத்தில் போர் ஒன்று ஏற்படாத வகையில் தாங்கள் நடுநிலை வகிக்க தயார் என்றும் இதற்கான மத்தியஸ்த பேச்சுக்களை ஆரம்பிக்க தயார் என்றும் துருக்கி அதிபர் சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார். துருக்கி அதிபர் பேச்சினுடைய விவரங்களை வெளியிடவில்லை. ஆனால் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹகன் ஃபிடனுடன் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றார். பிராந்தியம் மிகவும் ஆபத்தான நிலையில் வெடித்து சிதறப்போகின்ற அபாயம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். நேற்று ஐரோப்பிய ஒன்றியம் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவின் மீது கருப்பு பட்டியல் விதித்து அவர்கள் பதினைந்து பேர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்படும் என்றும் மேலும் ஆறு அமைப்புகள் மீது தடை இருக்கப்படுவதாகவும் அறிவித்து இவர்கள் அல் கொய்தா, I S, Hamas ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்பை பேணிய காரணத்தினாலும் தங்களுடைய சொந்த மக்களை கடுமையான முறையில் ஒடுக்கிய காரணத்தினாலும் இவர்கள் மீது கருப்பு பட்டியல் விதிக்கப்படுகின்றது. இவர்கள் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்படுகின்றார்கள் என்று காயா கலாஸ் கூறியிருக்கின்றார். பொதுவாக இப்படியான தாக்குதல் நேரங்களில் இது போன்ற அறிக்கைகள் வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தை ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இது தவறான செயல், இந்த நேரம் இது மிக தவறான செயல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இதற்கு பதில் உரைத்த ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோன் டர் லையன், இது இப்பொழுது எடுக்கப்பட்ட முடிவு அல்ல, முன்னரே எடுக்கப்பட்டு இதை அமுல்படுத்துவதற்காக கிடப்பில் போடப்பட்டிருந்த முடிவை இப்பொழுது வெளியிட்டிருக்கின்றோம் என்று சமரசம் கண்டாலும் கூட இந்த நேரத்து முடிவானது மிகவும் ஆபத்தான முடிவாகவே இருக்கின்றது. ஆனால் ஈரான் இது பற்றி கூறுகின்ற பொழுது அமெரிக்க அதிபர் வெனிசுலாவில் தாக்குதல் நடத்தி ரெண்டு மணி நேரத்தில் தாக்குதல் வெற்றி என்று அறிவித்தது போல ஈரானுக்கு அறிவிக்க முடியாது. அமெரிக்க அதிபரனுடைய போர்க்கப்பல்கள் இப்பொழுது ஈரானினுடைய இடைத்தூர ஏவுகணைகளினுடைய எல்லையில் தான் நிற்கின்றது. இந்த கப்பல்கள் மூழ்கடிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் மேலும் கப்பல்கள் புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதேபோல டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் தான் குறிப்பிட்ட நிபந்தனைக்கு வந்து பேச்சுவார்த்தைகள் மூலமாக தீர்வு காண முடியுமாக இருந்தால், தமது கப்பல்கள் ஏவுகணைகளை ஏவாமல் இருக்குமாக இருந்தால் அது நல்லதுதான் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் தன்னுடைய படைத்துறை அமைச்சர்களுடனும் முக்கிய அதிகாரிகளுடனும் அவருடைய கலந்தாலோசனை முடிவடைந்திருக்கின்றது. ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும், அதை நிறுத்துவதற்கு என்ன செய்யலாம் என்பது இவர்களுடைய பேச்சுவார்த்தையாக அமைந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் டி பிளாக் என்கின்ற போர்க்கப்பல் இப்பொழுது புறப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் ஈரானினுடைய கடல் பகுதியை அடையும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆறு கப்பல்கள் நிற்கின்றன. இதில் ஒன்று யுஎஸ்எஸ் ஏப்ரஹாம் லிங்கன் விமானந்தாங்கி கப்பல், மூன்று போர்க்கப்பல்கள் ஈரானுக்கு அருகில் நிற்கின்றன. மேலும் இரண்டு கப்பல்கள் நிற்கின்றன. ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினர் தங்களுடைய சொந்த மக்களிலேயே ஆயிரக்கணக்கானவர்களை கொன்றிருக்கின்றார்கள் என்றும் கூறிய ஐரோப்பிய ஒன்றியம் பதினைந்து பேர் மீது கருப்பு பட்டியல் விதித்திருக்கின்றது. இதில் ஆறு கட்டமைப்புகளும் இடம்பெறுகின்றன. ரெவல்யூஷன் கார்டு பிரிவு அல்கொய்டா, ஹமாஸ், I S உடன் தொடர்புடையது என்று இவர்கள் கூறுகின்றார்கள். இவர்கள் மக்களை அடக்கி ஆள்கின்றார்கள் என்றும் காயா கலாஸ் தெரிவிக்கின்றார். ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவின் மீது முன்னர் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையானது இப்பொழுது ஈரானுக்கு ஆதரவாக யார் நிற்கப் போகின்றார்கள்? சீனா நிற்கப் போகின்றதா, ரஷ்யா நிற்கப் போகின்றதா, மத்திய கிழக்கு நாடுகளினுடைய குரல் என்ன என்பதெல்லாம் கேட்காத குரல்களாகவே இருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் எந்த நிலை வந்தாலும் தாங்கள் சந்திக்க தயார் என்று கூறியிருக்கின்றார்கள். ஈரானினுடைய நட்பு நாடுகள் குரல் கொடுக்க வேண்டிய தேவையில்லை என்ற நிலை இருக்கின்றதா என்பதும் தெரியவில்லை. ஆனாலும் கூட விவகாரம் முந்தைய காலத்தை விட இது பாரதூரமானதாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போர் ஒன்று வராமல் தடுப்பதற்கான முயற்சிகளில் துருக்கி மிக கடுமையாக ஈடுபட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.